வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ தமிழ்நாட்டில் முக்கியமாக பேசப்படுற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஹிந்திக்காரங்க வந்து வேலை செய்கிறதுக்கு தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு அதிக எண்ணிக்கையில். அது வந்து ஒரு பிரச்சனையாக இருக்குது. நிறைய பேர் வந்து இது சம்மந்தமாக ஒரே உணர்ச்சி பூர்வமாக வீடியோலாம் போட்டிருக்காங்க. ஃபேஸ்புக்கில் போடுறாங்க, யூடியூப்பில் போடுறாங்க. என்னமோ அவங்க அவ்வளோ கொதிப்படைஞ்சு ஒரு மாதிரி வீடியோ போட்டிருக்காங்க. புரியுறது, அவங்களுடைய ஆதங்கம் புரியுறது. ஆனால் இப்போ எந்த விஷயமே வந்து நம்ம வந்து ஒரு உணர்ச்சியோடு அணுகினோம்னா முதலாவது அது என்ன பிரச்சனைன்னு புரியாது, நமக்கு ஃபுல்லாக புரியாது என்ன பிரச்சனைன்னு. ரெண்டாவது வந்து அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதும் தெரியாது. மூணாவது வந்து அதுக்கு என்ன தீர்வு அதுவும் தெரியாது. அதனால் உணர்ச்சிகளை தனியாக தள்ளி வச்சுட்டு ஒரு சிந்தனையோடு அணுகணும். அணுகினா ஏதாவது ஒரு பயன் வர்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம தமிழ்நாட்டு மட்டும்தான் பேசுகிறோம். இப்போ சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா இந்த நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது. அதாவது சவுத் இண்டியன் ஹோட்டல்ஸும் இருக்குது, நார்த் இந்தியன் ஹோட்டல்ஸும் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா ரெஸ்டாரண்ட்ஸ்லேயும் ஹிந்திக்காரங்க தான் சர்வர், கிளீனர், குக்கு அதெல்லாம் மெஜாரிட்டி. ஒருத்தர் ரெண்டு பேர் தமிழ்காரர் இருப்பார், அவ்வளோதான். மற்றபடி நாங்கள் வந்து நிறையா ரெஸ்டாரண்ட்ஸுக்கு போயிருக்கோம், அடிக்கடி போவோம். அங்கே எங்கே போனாலும் ஒரு தமிழ் பேச மாட்டாங்க அந்த சர்வர்ஸ். இப்போ உதாரணமாக சரவண பவன் இருக்குது, அதாவது அண்ணாச்சியோடைய ரெஸ்டாரண்ட்டு, அவங்க ஃப்ரான்ச்சைஸ்னு வச்சுங்களேன். அருமையான உணவு தராங்க அவங்க, நல்ல டேஸ்ட்டு. ஆனால் அங்கே போனீங்கன்னா நீங்கள் தமிழ் சர்வர் பார்க்குறது ரொம்ப அரிது. எல்லாருமே வந்து ஹிந்தி பேசுவாங்க, மேபி தெலுங்கு, கன்னடம் அந்த மாதிரி மாற்று மொழியும் இருக்கலாம். அந்த மாதிரி இருக்குது, நல்ல ஆம்பியன்ஸ் அந்த ஹோட்டல். அதே மாதிரி எம்டிஆர்னு ஒன்று இருக்குது, மாவள்ளி டிஃபன் ரூம்ஸ்னு. அது வந்து இங்கே 10 வருஷத்துக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கே போனீங்கன்னா எல்லாருமே கன்னடம் தான் பேசுவாங்க முக்கால்வாசி பேர். அஃப்கோர்ஸ் அது நேச்சுரல் தான், ஏன்னா அவங்க வந்து கன்னடம் பேஸ்டு தான் அந்த ஹோட்டலு. அதனால் கிச்சன் பூரா அவங்க தான். ஒரே ஒரு தமிழ்காரர் பார்த்த மாதிரி ஞாபகம், அதுவும் இந்த கிளீனர் தான் பார்த்த மாதிரி ஞாபகம். அதே மாதிரி பெங்களூர் கஃபேன்னு ஒன்று இருக்குது, ரீசெண்டாக ஃபேமஸ் ஆச்சு இந்தியாவில். அது வந்து அந்த சையட் ஆல்வி ரோட்டில் இருக்குது. அதுலேயும் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹிந்தி பேசுகிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. I think Kannada பேசுகிறவங்களும் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். தமிழ் கிடையவே கிடையாதுங்க, சுத்தமாக கிடையாது. ஆனால் ஒரே ஒரு வயசானவர் இருக்கார், அவர் வந்து தமிழும் பேசுகிறாரு. அஃப்கோர்ஸ் அவர் கன்னடிகான் தான் நினைக்கிறேன், இருந்தாலும் தமிழும் பேசுகிறாரு அவர். ஸோ இந்த மாதிரி நிறைய ஹோட்டல்ஸில் பார்த்தீங்கன்னா ஹிந்திக்காரங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க. குறிப்பாக அந்த A to Bன்னு ஒன்று, அதுவும் அருமையான டேஸ்ட்டு. அங்கேயும் போனீங்கன்னா ஹிந்தி தான், ஹிந்தி. அப்புறம் தெலுங்குக்காரர் ஒருத்தர் இருக்கார், என்னுடைய தெரிஞ்சவர் தான் அவர். அந்த மாதிரி மாற்று மொழிக்காரங்க இருக்காங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் தமிழ் இருக்கலாம், அவ்வளோதான். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ஒரு தவறாவோ ஒரு குறையாவோ இல்லை ஒரு கம்ப்ளைண்ட்டாவோ சொல்ல முடியாது.
நீங்கள் குறிப்பாக இப்போ தமிழ்நாட்டில் இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது, அது எல்லாரும் கொதிப்படைகிறாங்க, தமிழ் மக்கள்லாம் வீடியோ எல்லாம் போடுறாங்க. அதாவது அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் 3 ஃபீல்டு எடுத்துங்களேன். இப்போது ஹோட்டல், ரெஸ்டாரண்ட், அதாவது உணவகம் ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எல்லா ஹோட்டல்ஸ்லேயும் இப்போ ஹிந்திக்காரங்க தான் இருக்காங்க, ரொம்ப வருஷமாக இருக்காங்க. ரெண்டாவது வந்து கட்டுமானம், கன்ஸ்ட்ரக்ஷன், அங்கேயும் வந்து நிறைய பேர் ஹிந்திக்காரங்க வந்துட்டாங்க. மூணாவது வந்து ஜவுளித்துறை, அதாவது இந்த திருப்பூர் அந்த மாதிரி இந்த பனியன் ஃபேக்ட்ரி அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கேயும் நிறைய பீகார், யூபி, ராஜஸ்தான் அங்கேருந்தெல்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க. அப்புறம் நாலாவது பார்த்தீங்கன்னா உற்பத்தி, அதாவது ஃபேக்ட்ரிஸில் பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க்கர்ஸ் எல்லாமே நார்த்லேருந்து தான் வராங்க. ஸோ இவங்க வந்து அதிக எண்ணிக்கையில் இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸ் எல்லாமே தனியார் நடத்துறது தான், இது அரசாங்கம் நடத்துறது இல்லை. ஸோ இப்போ ஒரு தனியார் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாருன்னா அவருடைய குறிக்கோள் என்னன்னு பார்த்தீங்கன்னா லாப நோக்கு மாத்திரம்தான். லாபம் சம்பாதிக்கணும். அதான் யாராக இருந்தாலும் இப்போ நீங்களே பிஸ்னஸ் ஆரம்பிச்சீங்கன்னா எப்படி நம்ம அதிக அளவில் லாபம் சம்பாதிக்கிறது அப்படின்னு தான் பார்ப்பீங்க. அதுக்கேற்ற மாதிரி கால்குலேஷன்ஸ் எல்லாம் பண்ணுவீங்க. இப்போ யாருமே வந்து மொழிப்பற்று இருக்கணும், இனப்பற்று இருக்கணும், மதப்பற்று இருக்கணும், கலாச்சாரப்பற்று இருக்கணும், அதுக்கெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறதில்ல. பணம் வரணும், லாபம் சம்பாதிக்கணும், அதுதான் மெயின் பிஸ்னஸ் அவங்களுக்கு. இது எப்படி நம்மளை அஃபெக்ட் பண்ணுதுன்னா, இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கட்டுமானம்னு வச்சுங்களேன், கன்ஸ்ட்ரக்ஷன், அதில் வந்து தமிழ்நாட்டுக்காரர் வந்து ஒரு 900 ரூபா 1000 ரூபா பர் டே கேட்குறாரு. இதே நீங்கள் பீகார்லேருந்து வர்றவன் வந்து 600 ரூபாய்க்கு ஒத்துப்பான். ஸோ 600 ருபீஸ் எங்கே, 1000 ருபீஸ் எங்கே, 400 ரூபா வந்து லாபம் முதலாளிக்கு. ஸோ ஒரு நாளைக்கு, ஸோ ஒரு மாதத்துக்கு 12,000 ரூபா லாபம். அவர் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 20 ஆள் போடுறாருன்னு வச்சுங்களேன், 2.5 லட்சம் ரூபா வந்து மாதத்துக்கு லாபம் அவருக்கு. ஸோ அவர் அதை விட்டுட்டு உள்ளூர்காரனை போட மாட்டார் கண்டிப்பாக, ஏன்னா அவருக்கு லாபம் பெரிய அளவில் வருது. ஸோ அதனால் இது வந்து ஒரு மெயின் காரணம், இது யாருமே மறுக்கவும் முடியாது. ரெண்டாவது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு முதலாளி எதுக்காக ஒரு பீகார்லேருந்து வர்றவரையோ இல்லை யூபிலேருந்து வர்ற ஆளையோ ரெக்ரூட் பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, இப்போ தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தர் ரெக்ரூட் பண்ணுறாரு வச்சுங்களேன், சே விழுப்புரத்தில் இருக்குது ஃபேக்ட்ரி இல்லை கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்டு, அங்கே ரெக்ரூட் பண்ணுறாரு. சப்போஸ் அந்த ஆள் வந்து செங்கல்பட்டுலேருந்து வராரு வச்சுங்களேன், செங்கல்பட்டோ இல்லை நியர்பை ஏரியாலேருந்து வராரு வச்சுங்களேன், திண்டிவனம் அந்த மாதிரி ஏரியாலேருந்து வராருன்னு வச்சுங்களேன். அவர் என்ன பண்ணுவார்னா, சாட்டர்டே ஈவினிங் ஆச்சுன்னா வீட்டுக்கு போயிடுவார், திண்டிவனத்துக்கு போயிடுவார், விழுப்புரத்தில் இருக்க மாட்டார். அப்புறம் மண்டே மார்னிங் தான் வருவார். ஏன்னா கிட்ட தானே இது ரெண்டும், அதனால் அந்த மாதிரி சம்டைம்ஸ் அவங்க டெய்லி பேஸ்லேயே கூட போகலாம்.
ஒரு ட்ரெயினில் ஒரு 5 ஸ்டேஷன்னா டெய்லி பேஸ்லேயே கூட அவர் அங்கேருந்து வரலாம். அது வந்து கொஞ்சம் இடைஞ்சலை கொடுக்கும். ஏன்னா அவருக்கும் டயர்ட் ஆகிடும் ஃபஸ்ட்டு. செகண்ட் வந்து அந்த அளவுக்கு அவுட்புட் இருக்காது அப்படின்னா முதலாளி ஃபீல் பண்ணுவார், அந்த மாதிரி இருக்கும். இப்போ இதே பீகார்காரன் யூபிக்காரன்னா அவன் எங்கேயும் போக முடியாது, அவ்வளோ தூரம் போக முடியாது. அவன் 2 நாள் லீவு கிடச்சா கூட போக முடியாது. அதனால் அங்கேயே இருப்பான், ஃபுல்லாக வேலை செய்வான். அது ஒரு காரணம். அப்புறம் மூணாவது காரணம், எம்ப்ளாயர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன்னா நமக்கும் 2-3 எம்ப்ளாயர்ஸ் தெரியும். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது சார் நம்ம தமிழ்காரங்களை வச்சா அவங்க வந்து பாலிட்டிக்ஸ் எல்லாம் பேசுவாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். ஒருத்தர் வந்து சீமானுடைய தொண்டராக இருப்பார், ஒருத்தர் வந்து ஸ்டாலினுடைய தொண்டராக இருப்பார், ஒருத்தர் வந்து அண்ணாமலையோட ஆளாக இருப்பார். ஸோ இவங்க 3 பேர் ஆர்கியூ பண்ணிப்பாங்க, சண்டை போட்டுப்பாங்க, அதெல்லாம் நமக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன். இதே பீகார்லேருந்து வர்றவனுக்கு, யூபிலேருந்து வர்றவனுக்கு சீமானையும் தெரியாது, அண்ணாமலையும் தெரியாது. அதனால் அவன் பாட்டில் பாலிடிக்ஸ்லாம் இன்வால்வ் பண்ண மாட்டான், தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு போயிடும் அப்படின்னு தான் அந்த முதலாளிங்க சொல்கிறாங்க. ஸோ அதுவும் ஒரு காரணமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ வெளி மாநிலத்துலேருந்து இப்போ பீகார், யூபி, ராஜஸ்தான் அங்கேருந்தெல்லாம் ஏன் தமிழ்நாட்டுக்கு வராங்கன்னா, எப்போவுமேங்க இந்த மொபிலிட்டி ஆஃப் லேபர் அப்படின்னு ஒன்று சொல்லுவோம். மொபிலிட்டி ஆஃப் லேபர், அதாவது இந்த உழைக்கும் வர்க்கம் என்ன பண்ணுன்னா, நமக்கு எங்கே போனால் நல்ல வேலை கிடைக்கும், நிறையா சம்பளம் கிடைக்கும், நல்ல ஒர்க்கிங் என்விரான்மெண்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருப்பாங்க. சப்போஸ் அவங்களுக்கு பீகாரில் வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இல்லை, வேலைக்கான வாய்ப்புகள் இல்லை, நல்ல சம்பளம் கிடைக்கல, இல்லை முதலாளி ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாரு, அந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கலாம். அப்போ வந்து அவங்க வேற எங்கேயாவது கிடைக்குமா அப்படின்னு தேடுவாங்க. அதை தேடினதில் சவுத் இந்தியா வந்து அவங்களுக்கு ரொம்ப ஒரு ஏதுவான ஒரு இடமா இருக்குது. அதாவது சவுத் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக ஆந்திரா, கர்நாடகா, கேரளாலாம் மக்கள் வந்து ரொம்ப அமைதியானவர்கள், ரொம்ப அடக்கமானவர்கள், அரகண்டாக பேச மாட்டாங்க, ஒரு மாதிரி அடிதடியெல்லாம் இறங்க மாட்டாங்க, வயலன்ஸ்லாம் பண்ண மாட்டாங்க, ரொம்ப சாந்தமானவங்க. அதனால அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இங்கே வந்திருக்காங்க. ரெண்டாவது ரீசன், இங்கெல்லாம் கொஞ்சம் எக்கனாமிக் ஆக்டிவிட்டி நிறையா இருக்குது, வளர்ச்சி வந்து நிறையா அடைஞ்சிருக்கு, நிறையா ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறையா இருக்குது. அதனால அவங்க வந்து இங்கே வராங்க. மூணாவது வந்து அவங்களுக்கு வந்து அங்கே வாங்குகிற சம்பளம் ஆல்மோஸ்ட் அதே இருந்தால் கூட போதும், இல்லை கொஞ்சம் கூட இருந்தால் கூட போதும். இருந்தாலும் தமிழ்நாட்டில் வந்து தமிழ் மக்கள் கேட்குற சேலரி விட அவங்களுக்கு கம்மியாக தான் இருக்குது. அதனால் they are also happy and the employer is also happy. அதுவும் one of the reasons they prefer. அதான் மொபிலிட்டி ஆஃப் லேபருங்கிறது. இப்போ சிங்கப்பூருக்கு வர்றவங்களே பார்த்தீங்கன்னா அது அவங்களுக்கு இன்னும் ரொம்ப நல்லது. ஏன்னா அங்கே வந்து ரூபாயில தான் சம்பாதிக்க முடியும், இங்கே வந்து டாலரில் சம்பாதிக்கலாம். ஸோ சிங்கப்பூரில் முதல்ல எப்படி இருந்துச்சுன்னா ரூல் வந்து இது வந்து சர்வீஸ் செக்டார் ஆகிடும். இப்போ உணவகம்ங்கிறது வந்து ஹோட்டல்ஸ் வந்து சர்வீஸ் செக்டார், அதில் வந்து ஒர்க் பர்மிட் அலோவ் பண்ண மாட்டாங்க முதல்ல.
நீங்கள் வந்து எம்ப்ளாய்மெண்ட் பாஸ் இல்லை எஸ் பாஸ் தான் போடணும். அதுக்கும் சில பேர் ஒரு சர்க்கம்வெண்ட் பண்ணாங்க அந்த ரூல்ஸை. அதாவது எம்ப்ளாய்மெண்ட் பாஸ்னு போடுவாங்க, senior catering advisor, senior catering manager அப்படி இப்படின்னு போட்டு ரெஸ்டாரண்ட்டு அட்வைசர் இப்படிலாம் பெரிய டைட்டில் கொடுப்பாங்க. ஆனால் அவர் பண்ணுற வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா சர்வ் பண்ணுறது, டேபிளை க்ளீன் பண்ணுறது, அவ்வளோதான். ஸோ அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. கவர்மெண்ட் வந்து 5000 5300 மினிமம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும், அதுக்கேற்ற மாதிரி போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் ரியல் அண்டர்ஸ்டாண்டிங் என்னென்னா உனக்கு 1500 தான் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், மீதியை வந்து கேஷாக வாங்கிட்டுருவாங்க. இது வந்து சில நாணயமான யூனிட்ஸ் இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கோமல விலாஸ் அதெல்லாம் வந்து ரொம்ப வருஷமாக ஓடிட்டுருக்கு. ரொம்ப ஒரு தரமான ஃபுட்ஸு கொடுக்கறதோட ரொம்ப நாணயமாக நடப்பாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி பண்ணுறதுக்கு தயாராக இல்லை. அதனால என்னாச்சுன்னா அவங்களுக்கு வந்து வேறு வழி இல்லாமல் சில பிரான்ச்சஸை க்ளோஸ் பண்ண வேண்டிய நிலைமை வந்தது. ஏன்னா அவங்க எம்ப்ளாய்மெண்ட் பாஸில் எடுக்க முடியாது, ஏன்னா $5000லாம் கொடுக்க முடியாது. அதனால அவங்களுக்கு வந்து சில பிரான்ச்சஸே க்ளோஸ் பண்ண வந்தது. அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து கவர்மெண்ட்டுக்கு முறையிட்டதுனால கவர்மெண்ட்டில் வந்து சரி ஒர்க் பர்மிட்டில் நீங்கள் கொண்டாடலாம் அப்படின்னு நாங்கள் வந்து ரூலை மாற்றுறோம் அப்படின்னாங்க. ஆனால் மினிமம் $2000 சம்பளம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. ஸோ இப்போ வந்து எம்ப்ளாய்மெண்ட் பாஸ் அதெல்லாம் தேவையில்லை, ஒர்க் பர்மிட்லேயே ஆளை கொண்டுடலாம், மினிமம் $2000 சம்பளம் கொடுத்தாங்கன்னா. அதில் கூட சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, பார்ப்பா நீ வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுக்கோ, லஞ்ச் சாப்பிட்டுக்கோ, டின்னர் சாப்பிட்டுக்கோ, காஃபி 2 தடவை குடிச்சிக்கோ, எல்லாம் பண்ணிக்கோ, மாடியில் ரூம் இருக்குது, 8 பேர் தங்கலாம், அதில் நீ தங்கிக்கோ, இதுக்கெல்லாம் வந்து ஃப்ரீ, ஆனால் சம்பளத்தில் 1200 தான் கையில் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. அவரும் ஒத்துக்கிறாரு. ஏன்னா அவருக்கு எல்லா செலவும் போயிடுது, அது தவிர கையில் வந்து 1200 வருது, அது வந்து ஃபுல்லாக அவருக்கு சேவிங்ஸ் தான். ஸோ அந்த மாதிரி நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த வகையில் அவங்களுக்கு வந்து 1200 கையில் வந்தால் கூட ஒரு 70,000 80,000 ஆகுது ஊர் கணக்குக்கு. அதனால they're also benefiting and employer also is benefiting. Our 2000 கொடுக்க மாட்டார், எப்போவுமே 700 800 900 அந்த ரேஞ்சில் தான் இருக்கும் இந்த மாதிரி உணவகங்களில் சம்பளம். ஸோ இதில் வந்து 1000 1000 1000 1000 ப்ளஸ் அந்த மாதிரி கொடுக்குறாரு. அதனால் அவருக்கும் லாபம், எம்ப்ளாயிக்கும் லாபம். ஸோ இதில் வந்து ஒரு இந்த பீகார்லேருந்து வர்றவன், யூபிலேருந்து வர்றவன், ராஜஸ்தான்லேருந்து வர்றவன், அவனெல்லாம் வந்து ஏதோ ஒரு எனிமி மாதிரி பார்க்கறது, இல்லை அவனை அடித்து போட்டுடலாம், உதைக்கலாம், ஏதாவது தொந்தரவு பண்ணலாம், வயலன்ஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறு. ஏன்னா அந்த ஆளும் வந்து நம்மள மாதிரி தான், நம்மெல்லாம் வந்து சம்பளத்துக்கு தான் இருக்கோம். அது மாதிரி அவனும் வந்து ஒரு வேலை கிடைக்கணும், சம்பளம் வேணும், அவ்வளோதான். ஏன்னா அவன் பொண்டாட்டி குழந்தைகளை காப்பாற்றணும், அதுக்கு தான் அவன் முயற்சி பண்ணுறான். அவன் வந்து பெரிய அம்பானி இல்லை, டாட்டா இல்லை, பிர்லாலாம் இல்லை அவன். அதனால சாதாரண தொழிலாளி தான். அதனால் அவன் மேலே வெறுப்பை காட்டுறது வந்து தவறு. ஸோ எப்படி அவனால் இங்கே வர முடியறது தமிழ்நாட்டுக்கு, எப்படி வந்து வேலை வாங்க முடியறது, அதெல்லாம் தான் பார்க்கணும். ஸோ நம்ம தமிழ் எம்ப்ளாயர்ஸே அந்த மாதிரி பண்ணுறாங்க.
ஏன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அது வந்து தனியாருக்கு வந்து எப்போவுமே லாப நோக்கு தான் கணக்கு, வேறு எந்த இதுவும் வராது அவருடைய மைண்டுக்கு. அதனால் எதில் வந்து குறைச்சி செலவு பண்ணி நிறையா லாபம் பண்ணலாமோ அப்படின்னு சொல்லிட்டு அதில் தான் அவர் திங்க் பண்ணுவார். வேறு வழி இல்லை. இது வந்து ரொம்ப ஒரு இயல்பாக நடக்கக்கூடிய, யாராக இருந்தாலும் அதுதான் பண்ணுவாங்க. யாருமே வந்து எனக்கு வந்து மொழி பற்று அதிகம், அதனால் எனக்கு லாபம் இல்லாட்டா கூட பரவாயில்ல, நஷ்டத்தில் நடத்துகிறேன்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது இப்போ. மேலும் இந்தியாவில் வந்து சட்டங்கள்லாம் நிறையா இருக்குது, அரசியல் சாசன சட்டமே இருக்குது. அதுபடி வந்து எந்த குடிமகனும் எங்கே வேணால் போய் தங்கிக்கலாம், எங்கே வேணால் தங்கி வேலை செய்யலாம், பிஸ்னஸ் பண்ணலாம், டீச்சிங் பண்ணலாம், அந்த மாதிரி என்ன வேணால் எக்கனாமிக் ஆக்டிவிட்டி பண்ணலாம், மணி ஏர்னிங் ஆக்டிவிட்டி பண்ணலாம். Because he is a Indian citizen and he has got the constitutional right. அதனால் அதுக்கு எதிராக வந்து யாருமே பேசக்கூடாது. அதுவும் வந்து அது நீங்கள் சட்டப்படி போனால் கூட செல்லாதது, அனாவசியமாக ஒரு வன்முறையில் முடியும். அது போலீஸ் கேஸு, ஜெயில் அந்த மாதிரி தான் முடியும். அது யாருக்குமே பயன் அளிக்காது அது. அதனால் இதுக்கான தீர்வை வந்து ஒரு நிதானமாக யோசித்து கலந்து ஆலோசிக்கணும். முதலாளிகளோடையும் சேர்ந்து பேசலாம். பேசிட்டு ஆலோசனை பண்ணிவிட்டு என்ன, ஏன் இந்த மாதிரி ஆகுது, எப்படி வடநாட்டுக்காரங்களுக்கு வேலை கிடைக்கிது, மிக அதிக எண்ணிக்கையில் அவங்க வராங்க தமிழ்நாட்டுக்கு அப்படிங்கிறத ஆய்ந்து ஏதாவது பண்ண முடியுமா, தமிழ்காரங்களுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்க முடியுமா வேலையில், எதனால் அவங்க வந்து இந்த நார்த் இந்தியன்ஸை ப்ரிஃபர் பண்ணுறாங்க, எஃபிஷியன்சி அதிகமாக இல்லை சம்பளம் குறைச்சலா, எந்த காரணத்துக்காக அவங்க ப்ரிஃபர் பண்ண. ஏன்னா தமிழ்காரங்க எந்த விதத்துலேயும் குறைச்சல் இல்லை, வேலை செய்கிறதுலையும் சரி, ஒரு ஒரு திறமையாக வேலை செய்கிறதுலையும் சரி, ஸ்கில் செட்டு அவ்வளோ இருக்குது அவங்களுக்கு. அதனால் அதை யாருமே குறை சொல்ல முடியாது. ஒன்லி திங் is அவங்களுடைய வேஜஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக கேட்குறாங்க, அது ஒன்று தான் இருக்க முடியும். இருந்தாலும் குட் அவுட்புட்டுக்கு கொடுக்கறதுல தப்பு இல்லை, அதுதான் எல்லாரும் சொல்கிறாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த மாதிரி ஒரு அடிக்கிறது, அடிதடி பண்ணுறது, வெறுப்பை வந்து பெருக்கிறது, அதெல்லாம் தேவையே இல்லை. ஏன்னா இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்குறவங்க எல்லாருடைய மைண்டில் என்னென்னா ஒரு எரிச்சல் மாதிரி உண்டாகும், அப்படியே புகை விட்டு எரியும். ஸோ இப்போ யாராவது ஒரு நார்த் இந்தியனை பார்த்தாலே அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஆயிடுவாங்க, அடிச்சிடலாமான்னு கூட தோணும், ஏதாவது பண்ணலாமான்னு தோணும். அது வந்து யாருக்குமே நல்லதில்லை. ஏன்னா இந்தியா இப்போதைக்கு வந்து இந்தியாங்கிறது ஒரு நாடு தான். ஸோ தமிழ்நாடு தனி நாடு கிடையாது. அதனால் உங்களால் எதுவுமே பண்ண முடியாது, சட்ட ரீதியாக எதுவுமே பண்ண முடியாது. அதனால் மியூச்சுவலாக கலந்து ஆலோசித்து ஏதாவது ஒரு தீர்வு காண்றது தான் எல்லாருக்குமே நல்லது. ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.